Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, தெரிந்தவர்கள் நல்லவர்களா? பிரகாஷ் அப்படிங்கிறவர் கொலு பொம்மைகளை தயாரித்து விற்கும் தொழிலை செய்து கொண்டு வந்தார். பொம்மைகளை தயாரிப்பதுல அவர் வல்லவர். தயாரித்த பொம்மைகளை கூடையில அடுக்கி வைத்து சந்தையில விற்பதற்காக சைக்கிள்ல எடுத்துக்கிட்டு டவுனுக்கு வந்தாரு. சைக்கிளை ஓரமாக நிறுத்திவிட்டு தேநீரை அருந்தி கொண்டிருந்தாரு. அப்போது ஒரு சிறுமி தன் தந்தையுடன் வந்து கூடையில இருக்கும் பொம்மைகளை பார்த்து ரசித்து கொண்டிருந்தா. அந்த சிறுமி பிரகாஷ் கிட்ட, நீங்க தான் இந்த எல்லா பொம்மைகளையுமே செஞ்சீங்களா அப்படின்னு அவ கேட்டா. அதற்கு பிரகாஷ், ஆமா நான் தான், உனக்கு எந்த பொம்மை வேணும் அப்படின்னு கேட்டு அதை விற்று காசு வாங்கிட்டு மீண்டும் தேநீர் கடைக்கு போய் சிலர்கிட்ட பேசி கொண்டிருந்தார். அந்த நேரத்துல நாலு பேர் ஒருவருக்கு பின் ஒருவர் வேகமாக ஓடிக்கொண்டு வந்தாங்க. அதில் ஒருத்தன் நிலை தடுமாறி பிரகாஷ் சைக்கிள் மேல இடித்தான். அதில் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்த பொம்மைகள் எல்லாமே கூடையில இருந்து தரையில விழுந்து நொறுங்கி போனது. இதை கண்ட பிரகாஷ் கோபம் கொண்டு அந்த நபரை துரத்தி கொண்டு ஓடினான். சிறிது தூரத்துல அவன் பிடிபட்டான். அவன் சட்டையையும் பிடிச்சு, என் பொம்மைகளை உடைத்ததற்கான பணத்தை கொடு அப்படின்னு கேட்டான் பிரகாஷ். அந்த நபரோ, காசாவது பணமாவது போடா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு திரும்பவும் ஓடி போனான். பிரகாஷ்க்கு மிகுந்த கோபம் கொண்டு மறுபடியும் அவனை துரத்த ஆரம்பிச்சான். அந்த நபர் நேராக பஞ்சாயத்து தலைவரோட வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டான். கூடவே பிரகாஷும் பஞ்சாயத்து தலைவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். அந்த நபர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட, இவன் என்ன தேவையில்லாம அடிச்சான் தலைவரே அப்படின்னு சொன்னான். உடனே பிரகாஷ், நான் ஒண்ணுமே செய்யலீங்க, இவன் தான் என் பொம்மைகளை உடைத்தான், அதனால தான் நான் இவனை துரத்திட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு பிரகாஷ். உடனே ஊர் தலைவர் பிரகாஷை பார்த்து, முதல்ல நீ யாரு அப்படின்னு கேட்டாரு. நான் பக்கத்து ஊர்ல இருந்து பொம்மை செய்து இங்க விற்க வந்தவன் அப்படின்னு சொன்னான். உடனே தலைவர், எங்க இப்போ ஒரு பொம்மையை செய்து காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாரு. பக்கத்துல தர ஓடு மட்டும்தான் இருந்தது, எந்த ஒரு மணலுமே இல்லை. அதனால பிரகாஷ் முடியாது, இங்க முடியாது அப்படின்னு சொல்ல பொம்மைகளை தள்ளி விட்டவன் அழுதது போல நடித்தான். அதை நம்பி பிரகாஷ் கிட்ட, அவன் என் கூட இருக்கிறவன், தவறு செய்ய மாட்டான், நீ எப்படி அவன் மேல கையை வைக்கலாம், உன் மேலதான் தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி பிரகாஷை போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக கூட்டிட்டு போனாரு பஞ்சாயத்து தலைவர். போகும் வழியில கோயில் திருவிழா நடைபெற்று கொண்டிருந்ததால வாகனம் போவதில் சிரமம் இருந்தது. பிரகாஷும் வருத்தத்தோட தலை குனிந்தவாறு கார்ல இருந்தான். அப்போது காரின் ஜன்னல் வழியே ஒரு கை பிரகாஷ் முகத்துல பட்டது. அது பிரகாஷிடம் பொம்மை வாங்கிய அந்த சிறுமி தான். மாமா வாங்க, உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, சீக்கிரம் அப்படின்னு சொல்லி கார் கதவை திறந்து அவனை இறக்கி விட்டா அச்சிறுமி. பின் தலைவரும் எங்கடா போற என்று தொடர்ந்தாரு. அந்த சிறுமி நேராக கோயிலுள்ள உள்ள விநாயகர் சிலைக்கு அருகில கூட்டி சென்று, மாமா விநாயகர் தும்பிக்கை உடஞ்சி போச்சு, சரி செய்து கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி அவ சொன்னான். உடனே பிரகாஷ் அருகில் இருந்த மண்ணை எடுத்து தும்பிக்கையை உருவாக்கி நிறம் அடித்து சிலையில பொருத்தினான். விநாயகர் சிலை மிகவும் தத்ரூபமாவே அமைஞ்சு போச்சு.
இதை பார்த்து ஆச்சரியப்பட்டாரு பஞ்சாயத்து தலைவர். ஒரு பொய்யை நம்பி வீணாக சந்தேகப்பட்டு விட்டோமே அப்படின்னு மனதுக்குள்ள வருந்தி பிரகாஷுக்கு உடைந்த பொம்மைகளுக்கான பணத்தையும் கொடுத்து அந்த கோயிலில் வைக்க வேண்டிய மற்ற சிலைகளையும் செய்வதற்கான ஒப்பந்தத்தையும் பிரகாஷ் கிட்டேயே கொடுத்தாரு அந்த பஞ்சாயத்து தலைவர். நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே நல்லவங்களா தான் இருப்பாங்க, அவங்க சொல்றது எல்லாமே உண்மையாகத்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எப்பவுமே நம்பக்கூடாது. சூழ்நிலையை சரியாக விசாரித்த பின்புதான் நாம ஒரு முடிவுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு சொல்லும் நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.